இந்த பிரண்டை குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிறதான நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை தண்டு குழம்பு வைப்பது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரண்டை குழம்பு பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பிரண்டையை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா அதிக அளவு நார் இல்லாமல் ரொம்ப பிஞ்சாக தான் இருக்குது. அந்த மாதிரி இதை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே உள்ளது மட்டும். இதில் நார் வந்து அதிகமாக இருக்காது, அடிப்பகுதியில் உள்ளது தான் வந்து நார் அதிகமாக காணப்படும். இலைகளெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ் போதுமானதாக இருக்கும். இந்த குழம்புக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். ஒரு 20 வெங்காயம் தோல் நீக்கி கழுவி வச்சுருக்கேன். பூண்டு பல் 5, இது ரெண்டையுமே வந்து நம்ம இடித்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவில் பாதி அளவு புளி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். இப்போ குழம்ப வந்துட்டு நம்ம தாளித்து விட்டுறலாம். வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் தட்டி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் தான் வந்துட்டு கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு 4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மற்ற எண்ணெயில் வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாது, நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் இதனோட முழு சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதான பிரண்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிய விடணும். ஹீட்டை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெயில் அப்படியே வதக்கி விடுங்க. இந்த காய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் 2 பேருக்கு தான் இந்த குழம்பு செய்கிறேன், அதனால தான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இந்த பிரண்டை செடியில் ஒரு தண்டு அளவுக்கு நம்ம தொட்டியில் வச்சாலே போதும், அழகாக நல்லா மேலே வரைக்கும் வளர்ந்து வரும். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இது நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால நுரை பொங்கி வருது. எண்ணெயை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் இந்த குழம்பை ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. வீடியோ கட் ஆயிடுச்சு. சிறிதளவு கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிறதான இஞ்சி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இந்த இஞ்சி சேர்த்து பண்ணும்போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும், ருசியும் அதிகமாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. வெள்ளைப்பூடும் வெங்காயமும் இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த பிரண்டையோட மகத்துவம்னு பார்த்திங்கன்னா பசி இல்லாதவங்களுக்கு இந்த துவையல் அரைச்சி கொடுக்கும்போது நல்லா பசி எடுக்கும். சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, ஜாயிண்ட் பெயினால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு உணவில் அடிக்கடி பிரண்டையை எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு இதிலிருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
இந்த பிரண்டையில் குழம்பு வைக்கலாம், பிரண்டை பவுட்ரு செய்யலாம், துவையல் அரைக்கலாம். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே நம்ம துவையல் போட்டிருந்தோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா பிரண்டையை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. இந்த மூணும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மசாலா தூள் இருந்தால் கூட அதை கூட ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக செய்கிறதுனால மூணுமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அந்த எண்ணெயிலே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விடலாம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கரைச்சி உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் கட்டியாக சாப்பிட்ணுன்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க தண்ணீர் கம்மியான அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். நான் இப்போ கட்டியாக வைக்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ப தண்ணீர் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு 15 நிமிஷம் அளவு கொதித்தாலே போதுமானது. இந்த பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பிரண்டையும் எண்ணெயிலே வதங்கி குழம்புல வெந்ததுனால தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்போட சுவையை கூட்டி தர்றதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தக்காளி நம்ம சேர்க்கலை, புளி தான் சேர்த்து பண்ணியிருக்கோம். லைட்டாக புளி சேர்த்து பண்ணுனா தான் ஊறல் இருக்காது. பிரண்டையில் வந்து ஊறல் தன்மை இருக்கும், அது நாக்கில் வந்துட்டு அரிக்கும். அதனால் கண்டிப்பாக புளி சேர்க்கணும். தக்காளியும் புளியும் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு புளிப்பு சுவையாக இருக்கும். அதனால தான் நம்ம புளி மட்டும் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். பாருங்கள் நம்மளோட குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.